குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பெற்றோர்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. பெற்றோர்களுக்கு தேவையானதை செய்யுங்க. பெற்றோர்களோட ஆலோசனையும் கேளுங்க. ஏன்னா அவங்க இப்போ உங்களை விட்டு விலகிறதுக்கான காலங்கள் இது இருக்கிறதுனால பெற்றோர்கள்கிட்ட கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க. அவங்க உங்களை விட்டு பிரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் கிடைக்கும் பொழுது உங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் தூள் தூளாக போயிடுங்க. அதனால் அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் அன்பாக பழகி அவங்களோட ஆசீர்வாதத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பச்சை புடவைக்காரி, அதாவது மதுரை மீனாட்சி அம்மனை வணங்குங்க. ஏன்னா புதன் ராசிக்குரிய நட்சத்திரத்துக்குரிய புதனுக்குரிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே எளிமையாக கிடைச்சிருங்க. புதனோட அம்சம் இருக்கிறதுனால நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்குவது ரொம்ப சிறப்பு வாய்ந்த அம்சமாக இருக்குதுங்க.